அன்புக்குரிய சகோதரர்களே, புனித மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் என்பது முஸ்லிம்களின் மூன்று முக்கியமான புனித தலங்களில் ஒன்று. ஹதீதுகளிலே வந்திருக்கிறது. அதனுடைய சிறப்பும் மேன்மையும் குறித்து நாம் எல்லா பள்ளிகளை போன்ற ஒரு பள்ளிவாசல் அது என்ற பார்வையில் அதை சுருக்கி பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா ஸலாசதி மசாஜிதா. மூன்று பள்ளிவாசலுக்கு அதிகப்படியான நன்மையை எதிர்பார்த்து பயணிக்கலாம். அதிக நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் மூன்று பள்ளிவாசலுக்கு உலகத்திலே பயணிக்கலாம். ஒன்று மஸ்ஜிதுல் ஹரம், மக்காவில் இருக்கக்கூடிய ஹரம் மஸ்ஜித். இரண்டாவது மஸ்ஜித் நபவி, மதீனாவில் இருக்கக்கூடிய என்னுடைய பள்ளிவாசல், ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். மூன்றாவது ஜெருசலத்தில் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் மக்தஸ், அதற்கு பைத்துல் மக்தஸ் என்றும் சொல்வார்கள், baitul muqaddas, அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, குதுஸ், இதுவெல்லாம் அந்த பள்ளிவாசலுக்குரிய பெயர். அல் குர்ஆன் சொல்கிறது, சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல் குர்ஆன் அதற்கு வைத்த பெயர், அல்லாஹ் வைத்த பெயர் al aqsa. தன் அடியாரை இரவோடு இரவாக மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து, மக்காவின் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய al aqsa பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் அழைத்து சென்றான். இஸ்ரா பயணம், நபிகள் மிஅராஜிற்கு போவதற்கு முன்னால், விண்வெளி பயணம் புறப்படுவதற்கு முன்னால் இரவோடு இரவாக சென்ற இந்த இஸ்ரா பயணத்தை பற்றி சொல்கிறது குர்ஆன். அல்லாஹ் அங்கிருந்து அங்கே வரை அழைத்து சென்று அங்கு போன பிறகு கூடுதல் சிறப்பாக அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதி தூதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை இருந்தார்கள். எல்லா நபிமார்களும், எல்லா நபிமார்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இமாமாக நின்று ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் தொழ வைத்தார்கள் என்ற வரலாற்று குறிப்புகள் எல்லாம் இருக்கு. இன்னைக்கும் கூட அல் அக்ஸா பள்ளிக்கு போய்விட்டு வந்தவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாகனத்தை கட்டிப்படுவதற்கென்று ஒரு வளையம் இருந்ததாம், ஒரு கம்பி. அந்த கம்பி இன்னைக்கும் அங்க இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாகனத்தை எந்த இடத்தில் கட்டி போட்டார்களோ அந்த கட்டி போட்ட இடம் இன்றைக்கும் இருக்கிறது.
al-Aqsa பள்ளிவாசலினுடைய புராதன விஷயம் என்னவென்றால், அந்த பள்ளிவாசல் ஹஜ்ரத் சையதுனா உலகத்தில் தோன்றிய முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமால் கட்டப்பட்டது. நீங்க கேட்கலாம், உலகத்தில் தோன்றிய முதல் பள்ளிவாசல் எது அப்படின்னு. அதற்கு அல் குர்ஆன் சொல்லக்கூடிய பதில் என்னவென்றால் மஸ்ஜிதுல் ஹராம், காபா. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத்த முபாரகா. உலகத்தில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் பக்கா என்ற ஊரில் இருக்கக்கூடிய காபா. காபா ஷரீஃப் தான் உலகத்தில் கட்டப்பட்ட ஃபர்ஸ்ட் பள்ளிவாசல். அதுக்கு முன்னாடி வரலாற்று ஆசிரியர்கள், குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், அந்த காபா கட்டுறதுக்கு முன்னாடி பூமி பந்துக்கு மேலே எந்த பில்டிங்குமே இல்லை. பில்டிங்ல ஃபர்ஸ்டும் அதுதான், இபாதத் செய்வதற்குரிய வணக்கக்கூடமாக இருக்கிற பள்ளிவாசலில் முதலும் அதுதான். அதுதான் அல்லாஹ் முதலில் கட்டினான். அதை யாரை கொண்டு கட்டினான்? பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை கொண்டுதான் கட்டினான். இரண்டாம் அவர்தானே முதல் மனிதன், அவர்தானே ஆதிபிதா, அவர்களை கொண்டுதான் கட்டினார். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உலகத்துல கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் காபா எங்களுக்கு தெரியும். அப்ப அல் அக்ஸா பள்ளிவாசலை அல்லாஹ் எப்ப கட்டினா, யாரை வச்சு கட்டினா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மஸ்ஜிதுல் ஹரமிலே இருக்கக்கூடிய காபாவை யார் கட்டினாரோ அதே அவரே தான் அல் அக்ஸாவையும் கட்டினார். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் மக்தஸையும் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூல், ரெண்டுக்கும் இடையில கேப் எத்தனை வருஷம்? முதல் பள்ளியாக இருக்கக்கூடிய காபாவுக்கும் இரண்டாவது பள்ளியாக இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிக்கும் இடையில எத்தனை வருஷம் கேப்பு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அர்பஈன சனா, நாற்பது வருஷம். இங்கே காபா கட்டி முடிச்சு நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி அங்கே பாலஸ்தீனத்திலே ஜெருசலத்திலே பைத்துல் மக்தஸை அல்லாஹ் கட்டி கட்டச் செய்தான் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நான் எதுக்கு இந்த வரலாறு சொல்றேன்னா, நம்ம கடந்து போக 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 முடியாது. அல் அக்ஸா பள்ளிக்கும் முஸ்லிம்களுக்குமான தொடர்பு என்பது ஈமானிய தொடர்பு, அது இறை நம்பிக்கை சார்ந்த தொடர்பு. எப்படி காபா என்பது நம்முடைய உள்ளத்தில் ஆகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கிறதோ, மஸ்ஜித் நபவி என்பது கண்ணால் முத்தக்கூடிய இடத்திலே எப்படி அந்த புனிதமான பெருமான் நபியின் பள்ளிவாசல் இருக்கிறதோ, அதுக்கு நிகரான அந்தஸ்தை பெற்றது அல் அக்ஸா பள்ளிவாசல். ஏன் நமக்கு கோபம் வருது? பாலஸ்தீன மக்களுக்கு ஏன் அறச்சீற்றம் ஏற்படுகிறது என்றால், அந்த அல் அக்ஸா பள்ளி தான் அவங்களுடைய டார்கெட்.
யூத சியோனிச பயங்கரவாதிகளின் டார்கெட்டே என்னன்னா அல் அக்ஸா பள்ளிவாசல். அல் அக்ஸா பள்ளிவாசலை தரைமட்டமாக உடைத்துவிட்டு அவர்கள் வணங்கக்கூடிய சினாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய வணக்கஸ்தலம் யூத சினா சினாய். அந்த யூத சினாயை அங்க பிரம்மாண்டமா கட்டணுங்கிறது தான் அவங்களுடைய திட்டம். இதுக்காக வேண்டிதான் அந்த எழுபது ஆண்டு கால போர், எழுபது ஆண்டு கால தொடர் துன்பம் துயரங்கள். ஆனா அது அல்லாஹ் விடுவானா? இந்த பள்ளிவாசல் நம்ம கட்டணும், இதுவும் அல்லாஹ்வுடைய இல்லம் தான், இறை இல்லம் தான். இதற்கு நம்ம ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் அவர் அவருடைய உழைப்பு இருக்கும், நிறைய நபர்களுடைய பங்களிப்பு இருக்கும், பொருளாதாரம் இருக்கும். ஆனால் அல் அக்ஸா பள்ளிவாசலை அல்லாஹ் கட்டினான். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்கள். இன்னும் சொல்ல போனா வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அல் அக்ஸா பள்ளிவாசலை கட்டுவதற்கு பல நபிமார்களுடைய பங்களிப்பு இருக்குது, உடல் உழைப்பு இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டியிருக்காங்களா? அதுக்கு அடுத்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதே பள்ளிவாசலை கட்டி எழுப்பியதற்குரிய அந்த வரலாற்று செய்திகள் எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டியதாக ஒரு செய்தி இருக்கிறது. இதுக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து எப்படி காபாவை புனர்நிர்மாணம் செய்தார்களோ அதே மாதிரி அல் அக்ஸா பள்ளிவாசலையும் புனர்நிர்மாணம் செய்வதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் இறுதியாக அந்த பள்ளிவாசலை ஃபுல்லா முடிச்சது, வேலையை முடிச்சது சுலைமான் நபி தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு அல்லாஹ் அந்த வேலையை வாங்கினான். சுலைமான் நபிக்கு மரணம் கூட வந்துவிட்டது. ஆனா வேலை மட்டும் நிற்கவே இல்லை, நடந்தே இருந்துச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் உலகத்தினுடைய ஆட்சியை தந்தான், நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த இன்னொரு சக்தி என்னன்னா, ஜின்கள் எல்லாம் சுலைமான் நபிக்கு கட்டுப்படும். நம்மள மாதிரி ஒரு இனம் தான் ஜின் இனம். அந்த ஜின் இனங்கள் எல்லாம் சுலைமான் நபியுடைய பேச்சை கேட்கும். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை கொண்டு கட்டினார்கள் பைத்துல் மக்தஸை. குர்ஆன் சொல்லுகிறார், சூரத்து நபா என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வேலை நடந்துட்டு இருக்குது. சுலைமான் நபியை பார்த்தால் அச்சப்படுவார்கள் அந்த ஜின்கள் எல்லாம். சுலைமான் நபி நடுசு வந்து உட்கார்ந்துருவாங்க, வேலை பா வேலை நடந்துட்டே இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க அங்கே வேலை நடப்பதனாலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்வார்கள். ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அவர்களுக்கு அன்றைய தினம் மரணம் வர வேண்டும் என்பது. மரணம் குறித்த நேரத்தில் வரும், யாரையும் விட்டு வைக்காது.
வந்துருச்சு. சுலைமான் நபி இறந்து போயிட்டாங்கன்ற செய்தி ஜின்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கு வேலையை சுணங்கிடும் இல்லையா? இருக்கா இல்லையா? முதலாளி இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய வேலைக்கும் முதலாளி இல்லாத போது தொழிலாளி பார்க்கக்கூடிய வேலைக்கு டிஃபரெண்ட் இருக்கா இல்லையா? அவரெல்லாம் போயிட்டாரு. நீங்க சொல்றதெல்லாம் நீங்க பார்க்கறத பார்த்தா இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லைங்க சார். நாங்கள் எங்கள் ஃபோன்லேயே கண்காணிச்சுட்டே இருப்போம். சிசிடிவி கேமரா போட்டு அவன் வேலை பார்க்குறானா, பேசிட்டு இருக்கிறானா, அல்லது வேற என்ன, எல்லாம் சரிதான். எவ்வளவு தூரத்திலிருந்து பார்த்தாலும் நேருக்கு நேராக அமர்ந்து லைவா அப்படியே உட்கார்ந்து பார்க்கிறது கண்காணிப்பது வேறு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த உட்கார்ந்த இடத்துலையும் மவுத் வந்துருச்சு. ஜின்கள் எல்லாம் பார்த்து இவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை உணர்ந்துட்டா அப்படியே வேலை தடைப்பட்டு போய்விடும். அல்லாஹ் முடிவு செய்தான். உட்கார்ந்தவாறே அவர்கள் அப்படியே அந்த ஜின்களை கண்காணிப்பது போன்றே உட்கார்ந்து இருக்கிறார்கள். ஆனால் உடல்ல ரூஹ் இல்லை. குர்ஆன் சொல்லுது, நம்ம எஜமா உட்கார்ந்து இருக்கிறாரு, பார்த்துக்கிட்டு இருக்காருன்ற பயத்திலேயே அந்த ஜின்கள் முழுக்க வேலை வேக வேகமா செஞ்சது. என்ன ஒரு ஆச்சரியம்! பைத்துல் முகத்தஸுடைய வேலை என்னைக்கு முடிஞ்சதோ, முழு கட்டிட பணி என்னைக்கு ஜின்களை கொண்டு முடிந்ததோ அன்றைக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பிடித்திருந்த கம்பு, உங்க கையில ஒரு கம்பு பிடிச்சிட்டு உட்கார்ந்தாங்க அப்படி, அந்த கம்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு மொத்த கம்பு கீழே விழுது. அதுல அதுல சாஞ்சி இருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே சரிகிறார்கள். அப்பொழுதுதான் ஜின்கள் விளங்கியது, இத்தனை நாள் சுலைமான் உயிரோடு இருந்து நம்மை கண்காணிக்கவில்லை, மையத்தாக மௌத்தாகி இருந்து நம்மை பார்ப்பதை போன்றே இருந்திருக்கிறார், வேலையும் செய்திருக்கிறோம். அது மட்டும் முடியல, இறந்த நிச்சயமாக மரணம் என்பது ஒன்று உண்டு என்பதையும் ஜின்கள் விளங்கியதாக குர்ஆன் சொல்றான். நான் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்றேன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த அந்த கட்டிடத்தை பூர்த்தியாக்குனாங்க பைத்துல் முகத்தஸை. அந்த பைத்துல் முகத்தஸினுடைய பூர்த்தியாக்குவதற்கு அல்லாஹ்வே பொறுப்பெடுத்துக் கொண்டான். எனவேதான் இறந்து போன ஒருவரை அப்படியே உட்கார வைக்கிறான். பல நாட்கள் உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு சில மணி நேரங்கள் அந்த பிரேதம் உடல் சரியான முறையில் பதப்படுத்தப்படலை அப்படின்னா என்ன ஆயிரும்? கெட்ட வாடை துர்வாடை உடலிலிருந்து ஏற்பட்ட துவங்கிவிடும். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் அங்கே இருந்தது, ஹயாத்தாக இருப்பதை போன்றே இருந்தது. அதை பார்த்து பார்த்தே ஜின்கள் வேலை செய்தார்கள். அல்லாஹ் தன் இல்லத்தை கட்டி முடிப்பதற்காக வேண்டி ஒரு மௌத்தான மௌத்தான நபருக்கு பின்னாலும் கூட அவரை வைத்தும் கூட அந்த வேலையை அல்லாஹ் வாங்கினான். இதிலிருந்து என்ன செய்தி புரியுது? அல்லாஹ் நேரடி கண்காணிப்பில் உருவாக்கின பள்ளிவாசல் அல் அக்ஸா. எனவே அந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை எவ்வளவுதான் சூழ்ச்சிகள் செய்தாலும், எவ்வளவுதான் தந்திரங்கள் தீட்டினாலும், எவ்வளவு பெரிய போர் ஆயுதங்களை கொண்டு தாக்கினாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை கைவிட மாட்டான்.
காபா ஷரீஃபை அழிக்கிறதுக்கு ஆபிரகாம் படம் வந்துச்சா இல்லையா? காபா ஷரீஃபை அழிக்கிறதுக்கு யானை படை வந்தது காபாவை. அதுவரை அரபுகள் யானைகள்னா என்னன்னே தெரியாது, அந்த வயல்களுக்கு என்னன்னே தெரியாது, புது படைப்பு. பேந்த பேந்த முடிச்சாங்க யானைகளை பார்த்தவுடன். ஆனா ஆபிரகாம் கொண்டு வந்து அழிக்க வந்தான். கடைசியில் என்ன ஆனது? சூரா ஃபீல் என்கின்ற அத்தியாயம் என்ன சொல்கிறது? அல்லாஹ் சின்ன சின்ன சிட்டுக்குருவிகளை, அபாபீல்களை அனுப்பினான். அந்த குருவிகள் தான் அந்த மொத்த யானைப்படையையும் அப்படியே அழித்து துவம்சம் செய்தது. நம்ம அல்லாட்ட என்ன கேட்கிறோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஜமாத் உலமா சபை அறிவிப்பு செய்திருக்கிறது. நம்ம மஹல்லால வியாழக்கிழமை நோன்பு வச்சோம். இன்னைக்கு கூட சில பேர் நோன்பு வைக்கிறதாக சொன்னார்கள், வைத்திருப்பார்கள் என்று நம்புகிறோம். வைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் இப்பொழுது கேட்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இறைவா, உன் காபாவை பாதுகாப்பதற்காக யானைப்படையை அழிக்க நீ அபாபீலை கொடுத்தாய் அல்லவா, அந்த மாதிரி இந்த யூத பயங்கரவாதிகளை அழிப்பதற்கு அபாபீலை கொடு என்று கேட்கணும். இந்த அல்-அக்ஸா பள்ளியும் உன்னுடைய புனித தலம் தான். அதை பாதுகாக்க, அந்த மக்களை காக்க, அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க இறைவா நீ அபாபீல்களை அனுப்பு என்று கேட்க வேண்டிய காலத்தில் இருக்கு. அல்லாஹ் நினைத்தால் ஒரு நிமிடம் பொழுதுதான். ஆபிரகாம் படை நினைத்தது, இந்த சின்ன சுண்டுக்குருவி வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி, நம்ம இம்மா பெரிய யானை வச்சிருக்கோம், இது வந்து என்ன செய்ய போகுது என்று நினைத்தது. ஆனால் அல்லாஹ் அதை கொண்டுதான் அழிவை ஏற்படுத்தினான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அதே மாதிரி உண்டான சூழலை அல்-அக்ஸா பள்ளிக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக என்று நம்முடைய துவாக்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்வோம். இன்றைய தினம் குறிப்பாக அதிகமாக செய்யுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான மக்கள் நோன்பு வச்சு துவா செய்கிறாங்க. நாமும் அல்லாஹ்விடத்திலே அந்த மகரிபினுடைய சமயத்திலே அதிகமாக துவா செய்வோம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.